இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது உப்பு கண்டம், ஆட்டுக்கறியில் செய்யப்பட்ட உப்பு கண்டம் இது. இந்த உப்பு கண்டம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் எனும் ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னாலே அது கறி பெருநாள் தான். ஹஜ்ஜு பெருநாள் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே நம்ம ஆடு குர்பானி கொடுத்து எல்லா வீட்லேயுமே ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே கறியாக தான் இருக்கும். ஆனாலுமே வந்து நம்ம என்ன தான் வந்து அதை பொரித்து ஆக்கி சாப்பிட்டாலும் எவ்வளோ நாளைக்கு சாப்பிட முடியும்? அதனால் இந்த மாதிரி நம்ம உப்பு கண்டம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் வந்து கொழுப்பு இல்லாத இந்த மாதிரி கட்டி பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
முக்கியமாக எலும்பில்லாத கொழுப்பில்லாத இந்த மாதிரி கட்டி கறியாக இருக்கணும்.
நல்லா ஒரு 3-4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். கழுவி இந்த மாதிரி ஒரு அரிப்பு சட்டியில் ஒரு வடிச்சட்டியில் போட்டு இந்த தண்ணியை ஃபுல்லாக நீங்கள் வடிக்க வைக்கணும். இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக முதல்ல வடிக்க வச்சு தண்ணி ஓரளவு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும். நான் உப்பு வந்து 2 கிலோ கறிக்கு இந்த அளவு எடுத்திருக்கேன். உப்பு வந்து நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து பேரே அதுக்கு உப்பு கண்டம். உப்பு நம்ம வந்து குறைய போட்டோம் அப்படின்னா கறி வந்து கெட்டு போயிடும். அதனால் உப்பு வந்து சுள்ளுன்னு சேர்த்துக்கங்க. இப்போ உப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த உப்பை போட்டு அப்படியே ஊற வச்சிடணும். அந்த உப்பு வந்து அந்த கறியில் நல்லா பிடிக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா வடிச்சட்டியில் போட்டு அந்த தண்ணி ஃபுல்லாக வடிய வைக்கணும்.
திரும்பவும்
அந்த உப்பில் உள்ள தண்ணி ஃபுல்லாகவுமே வடிய வைக்கணும். இப்போ ஓரளவு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடுச்சு. மட்டன் வந்து ஓரளவு ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன். இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெளியில் வாங்கியிருக்க கரம் மசாலா அப்படின்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். ஏன்னா அதில் வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். மட்டன் பீசஸ் ஃபுல்லாகவுமே நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உடனே நம்ம வெயிலில் கெட்டணும்னு இல்லை, நம்ம வந்து ஈவினிங் கூட இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் கூட எடுத்து வெயிலில் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கோணி ஊசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கயிறும் இந்த மாதிரி பார்சல் பண்ணுற கயிறு இது. இந்த மாதிரி கயிறு தான் அந்த இது கொறுக்கிறதுக்கு வந்து இந்த உப்புக்கண்டம் கொறுக்கிறதுக்கு இந்த மாதிரி கயிறு தான் சரியாக வரும். அதனால் இப்போ அந்த கயிறை வச்சு இந்த ஊசியில் நம்ம கொறுத்துட்டு அந்த கயிறு பார்த்திங்கன்னா நம்ம கட்டையாக சின்னதாக தான் நம்ம வந்து போட்டுக்கணும். ரொம்ப நீளமாக போட்டுட்டோம்னா கொறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கயிறை வந்து சின்னதாக போட்டுட்டு ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி கொறுத்துக்கலாம்.
உப்பு கண்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வெயில் தான் ரொம்ப முக்கியம். அதனால் வெயில் இல்லாமல் நீங்கள் வந்து கொறுத்துறாதீங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம பார்த்த வேலை ஃபுல்லாக வீணாக போயிடும். அந்த மட்டன் ஃபுல்லாகவுமே வீணாகி அதுக்கப்புறம் அதில் புழு வைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வெயில் நல்லா வர்ற நாளில் தான் வந்து நீங்கள் வந்து உப்பு கண்டம் வந்து போடணும். அதனால் வெயில் நல்லா வரும்போது நீங்கள் வந்து உப்பு கண்டம் போடுங்க. இந்த மாதிரி எல்லா பீசஸுமே இந்த மாதிரி கொறுத்தாச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது வெயிலில் கொண்டு போய் மொட்டை மாடியில் கொண்டு போய் நம்ம கெட்டிட வேண்டியதான். இந்த மாதிரி வெயில் நல்லா சுள்ளுன்னு உழணும். அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி டைமில் தான் உப்பு கண்டம் போட்டுட்டு இப்படி நம்ம வந்து கயிறில் வந்து நம்ம வந்து கெட்டிடலாம் உப்பு கண்டத்தை. ஒரு 3 நாள் ப்ராசஸ் இது. 3 நாளுக்கு வந்து நல்லா காயணும். உப்பு கண்டம் வந்து நல்லா காஞ்சாதான் நல்லது. அதனால் 3 நாளுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வெயிலில் வந்து காலையில் கெட்டிட்டு ஈவினிங் வந்து எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஈவினிங் வந்து ஓரளவு கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இப்போ இது நான் ஃபஸ்ட் நாள் தான் இதை எடுத்து நம்ம திரும்ப வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜ் உள்ள தூக்கி நம்ம வச்சிடறோம். ஏன் அப்படின்னா இது முதல் நாள் தான் வந்து காஞ்சிருக்கு. இன்னும் 2 நாள் காய வேண்டியது இருக்குது. அப்போ நைட்டில் நம்ம வீட்டில் உள்ளெல்லாம் கொறுத்துட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரி நைட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் திரும்பவும் வெயிலில் வந்து கெட்டிடணும். இப்படியே நீங்கள் 3 நாள் வந்து இதே மாதிரியே இதே ப்ராசஸ்லேயே பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லாவே காஞ்சிடுச்சு. கலரை உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா காஞ்சிருக்கு. வெயில் வந்து இந்த அளவுக்கு நல்ல வெயில் இருக்கணும். வெயில் இருந்துச்சு அப்படின்னா 3 நாளில் உப்பு கண்டம் நல்லாவே காஞ்சிரும். இப்போ அவ்வளோதான், 3 நாள் நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காஞ்சி இப்போ நம்ம அந்த கயிறை விட்டு நம்ம வந்து கறியை வந்து எடுத்துடலாம். ஈஸியாக வந்துடும். நீங்கள் அதில் கயிறுலேருந்து கறி வந்து ஈஸியாகவே வந்துடும். பாருங்கள், ஃபுல்லாகவுமே வந்து எடுத்தாச்சு.
இப்போ நம்ம இதை தட்டியே வச்சிடலாம். தட்டி வச்சா தான் நம்ம பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை நல்லா சுட வச்சுக்கலாம். சூடு பண்ணிவிட்டு அந்த வெந்நீரில் ஒரு 4-4 பீஸாட்டு நம்ம உப்பு கண்டத்தை நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பு கண்டத்தை எடுத்து தண்ணியில் வெந்நீரில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கல்லில் இந்த மாதிரி ஒரு இஞ்சி தட்டுற உங்கள்கிட்ட கல் இருக்கும், அந்த கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டணும்.
அந்த வெந்நீரில் போட்டிருக்க அந்த 4 4 பீஸாக எடுத்து இந்த மாதிரி தட்டணும். ஒரேடியாக நீங்கள் மொத்தமாக போட்டுறக்கூடாது. போட்டோம் அப்படின்னா கறி வந்து ரொம்ப ஊறிடும். அதனால் நீங்கள் 4 4 பீஸாகவே போட்டு தட்டி வைக்கணும். இந்த மாதிரி எடுத்து எடுத்து 4 4 பீஸாக போட்டு டக்கு டக்குன்னு தட்டி நீங்கள் வந்து அதை வந்து முதல்ல நிழல்லையே வச்சு காய வச்சா போதும். இந்த மாதிரி ஃபேன் காற்றுலையே நம்ம வந்து காய வச்சிடலாம். இது பாருங்கள், நான் ஃபுல்லாகவுமே பூராவுமே தட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு முறம் சொலவு எடுத்துகிட்டு அதில் பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி நெட்டு வச்சு அவங்க சொலவு வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து நைட்டில் நம்ம வச்சோம் அப்படின்னா அதில் பூச்சி எதுவுமே போகாமல் இருக்கும். அதனால் இப்போ அந்த மாதிரி அதில் வந்து நம்ம அந்த தட்டி வச்சுருக்க கறியை ஃபுல்லாக அதில் வச்சு ஃபேன் போட்டு நம்ம வெயிலில் காய வைக்க வேண்டாம்.
ஒரு சொலவை எடுத்து
திரும்ப ஃபேன்லேயே வந்து அந்த, ஏன்னா அந்த வெந்நீரில் உள்ள ஈரப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம ஃபேனை போட்டு ஃபேன்லேயே ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஃபேன்லேயே காய வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி நெட்டு போட்டால் சொலவு இருந்துச்சுன்னா அதை மூடி நைட் வந்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். அங்கே பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து கெட்டு போகாமல் அழகாக இருக்கும். நம்ம தேவைக்கு உடனே நம்ம டக்குன்னு எடுத்து பொரிச்சுக்கிடலாம். பருப்போ ரசமோ புளிக்குழம்போ எது வச்சா கூட நம்ம இதை பொரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பொரிச்சே பார்த்துடலாம். பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.